நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நான் என்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நமக்கு இன்னல்கள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம பாட வேண்டிய பதிகம் திருவடி திருத்தாண்டகம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி இருக்கிறவர் நாவுக்கரசர். அதிக அருளி இருக்கிற ஸ்தலம் வந்து திருவதிகை வீரட்டானம் திருத்தலத்தில் தங்கி கொண்டு ஆற்றிய போது பாடிய பாடல் இது. திருவடி திருத்தாண்டகம் என இந்த பதிகத்துக்கு பெயருண்டு. கொடிய சூளை நோயில இருந்தும் சமணர்கள் அடுத்தடுத்து செய்த சூழ்ச்சிகளிலிருந்தும் தன்னை காப்பாற்றிய அதிகை வீரட்டத்து இறைவனை புகழ்ந்து போற்றி திருத்தாண்டகம் அருளிய அப்பர் பிரான் அதுக்கப்புறம் இறைவனின் திருவடிகளுடைய சிறப்பினை விவரித்து அருளிய பதிகம் இங்கே இருக்கு. இந்த பதிகம் திருவடி திருத்தாண்டகம் அப்படின்னு அழைக்கப்படுது. சிவபெருமானுடைய திருவருள் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா நம்ம வந்து அவருடைய திருவடிகளை கெட்டியாக பற்றி கொள்ள வேண்டும். இதனை நமக்கு உணர்த்தும் விதமாக அப்பர் பிரான் அனைத்து பாடல்களையும் திருவடி பற்றிய குறிப்பு வருமாறு நான்கு பதிகங்கள் அருளியுள்ளார். அத்தகைய பதிகங்களில் ஒன்று தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிகம். இதே அமைப்புள்ள பதிகங்கள் நாலு இருக்கு. ஒன்று ஐயாறு சந்திப்பின் அரியன, அடுத்தது இன்னம்பர் மண்ணு மலைமகள், இன்னொன்று மாற்பேறு மாணிக்கு உயிர் பெற, அடுத்தது அதிகை அரவணையான் சிந்தித்து அப்படின்னு. இன்னைக்கு நம்ம வந்து இந்த திருவடி திருத்தாண்டகம் அப்படிங்கிற இந்த பதிகத்தை நம்ம பார்ப்போம். இந்த பதிகத்தை நம்ம இறைவனை வேண்டி தினமும் பாராயணம் சேர்ந்தா செஞ்சால் நமக்கு இன்னல்கள் எதுவுமே வராது. இன்னல்கள்லேருந்து நம்ம நம்மை இறைவன் காப்பாற்றுவான் அப்படின்னு நாவுக்கரசர் நமக்கு அருளியிருக்கிற பதிகம்.
அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி அருமறையான் சொன் சென்னிக் கணியாமடி சரவணத்தான் கைதொழுது சாரும்மடி சார்ந்தார்கட்கு எல்லாம் சரணாமடி பரவுவார் பாவம் பறைக்கும்மடி பதினெண் கணங்களும் பாடும்மடி திரைவிரவு தென்கெடில நாடன்னடி திருவீரட்டானத்தெம் செல்வன்னடி. கொடுவினையார் என்றும் குறுகா அடி குறைந்தடைந்தார் ஆளாமை காக்கும்மடி படுமுழவம் பாணி பயிற்றும்மடி பதைத்து எழுந்த வெங்கூற்றைப் பாய்ந்த அடி கடுமுரண் ஏறுர்ந்தான் கழல் சேவடி கடல் வையம் காப்பான் கருதும்மடி நெடுமதியுங் கண்ணி அணிந்தானடி நிறைகெடில வீரட்டம் நீங்கா அடி வைத்தெழுதார் காமம் பொய் போகா அடி வஞ்ச வசைப்பாடொன்றில்லா அடி கைத்தொழுது நாம் ஏத்திக் காணும்மடி கணக்கு வழக்கைக் கடந்த அடி நெய்த்தொழுது நாம் ஏத்தி ஆட்டும் அடி நீள்விசும்பை ஊடறுத்து நின்ற அடி தெய்வப் புனல் கெடில நாடன்னடி திருவீரட்டானத்தென் செல்வன்னடி. அரும்பித்த செஞ்ஞாயிறு ஏய்க்கும்மடி அழகு எழுதல் லாகா அருள் சேவடி சுரும்பித்த வண்டு இனங்கள் சூழ்ந்த அடி சோமனையும் காமனையும் காய்ந்த அடி பெரும்பித்தர் கூடி பிதற்றுமடி பிழைத்தார் பிழைப்பறிய வல்ல அடி திருந்து நீர்த் தென்கெடில நாடன்னடி திருவீரட்டானத்தென் செல்வன்னடி. ஒரு காலத் தொன்றாகி நின்ற அடி ஊழி தோறூழி உயர்ந்த அடி பொருட்கழலும் பல் சிலம்பும் மார்க்கும் அடி புகழ்வார் புகழ் தகைய வல்ல அடி இரு நிலத்தார் இன்புற்றுக் கேத்தும்மடி இன்புற்றார் இட்ட பூ ஏறும்மடி திருவதிகைத் தென்கெடில நாடன்னடி திருவீரட்டானத்தென் செல்வன்னடி. திருமகட்கு செந்தாமரையாம்மடி சிறந்தவர்க்குத் தேனாய் விளைக்கும்மடி பொருளவர்க்கும் பொன்னுரையாய் நின்ற அடி புகழ்வார் புகழ் தகையை வல்ல அடி. உரு இரண்டு ஒன்றோடொன்றாய் வா அடி உரு என்றுணரப்படாத அடி திருவதிகைத் தென்கெடிலன் நாடன்னடி திருவீரட்டானத்தென் செல்வன்னடி. உரைமாலை எல்லாம் உடைய அடி உரையாடல் உணராத அடி வரைமாதை வாடாமை வைக்கும் அடி வானவர்கள் தாம் வணங்கு வணங்கி வாழ்த்தும் அடி அரை மாத்திரையில் அடங்கும் அடி அகலம் அளக்கிற்பாரில்லா அடி கரைமாங்கலிக் கேடி நாடன்னடி. கமல வீரட்டானக் கபாலி அடி நறுமலராய் நாறுமலராய் சேவடி நடுவாய் உலகம் நாடாய் அடி செறிக்கதிரும் திங்களுமாய் நின்ற அடி தீத்திரளாய் உள்ளே திகழ்ந்த அடி மறுமதியை மாசு கழுவும் அடி மந்திரமும் தந்திரமும் மாய அடி செறிக்கெடிய நாடற் பெருமானடி திருவீரட்டானத்தென் செல்வன்னடி.
அணியனவும் சேயனவும் அல்லாவடி அடியார்கட்கு ஆரமுதும் ஆய அடி பணிபவர்க்கு பாங்கு ஆக வல்ல அடி பற்றற்றார் பற்றும் பவள அடி மணியடி பொன்னடி மாண்பாம் அடி மருந்தாய்ப் பிணி தீர்க்க வல்ல அடி தனிப்பாடு தன்கெடில நாடன்னடி தகைச்சார் வீரட்டத் தலைவன் அடி அந்தாமரை போர்த்தருள அடி அரக்கனையும் ஆற்றல் அளித்த அடி முந்தாகி முன்னே முளைத்த அடி முழங்களாய் நீண்ட எம் மூர்த்தி அடி பந்தாடு மெல்விரலால் பாகன் அடி பவளத் தடவரைய போல்வானடி வெந்தார் சுடலை நீராடுமடி வீரட்டம் காதல் விமலன் அடி. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரசர் நமக்கு அருளியிருக்கிற இந்த திருவடி திருத்தாண்டகம் தினமும் நம்ம பாராயணம் செய்து நமக்கு எந்த இன்னல்களும் வராமல் இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.